ஈழத்து மெல்லிசை மன்னர் நம்முடைய அன்பிற்கினிய பி. பரமேஷ் அவர்களுக்கு அவருடைய இசை பயணம் தொடங்கி 60 ஆண்டுகள் நிறைவுற்றதை முன்னிட்டும் அவருடைய தந்தையார் விபுல பீதாம்பரத்தை பற்றி அவர் எழுதிய நூலினை வெளியிட்டும் சிறப்புற நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட என்னுடைய மனங்கவர்ந்த இயக்குநர்களில் மிக முக்கியமான என் அருமை தம்பி இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களை, தன்னுடைய தந்தைக்கு தந்தை வழியிலே நின்று இந்த விழாவை எழிலுற நடத்தி கொண்டு பொறுப்புணர்ச்சியுடன் ஒரு சிறந்த மகளாக நூலினை வெளிக்கொணர்வதற்கு முழு முயற்சி எடுத்ததோடு மட்டுமல்லாமல் எங்களை போன்றோரை அழைப்பதற்கும் மிகுந்த பிரயாசம் எடுத்துக்கொண்ட இசையமைப்பாளர் பாடகி பிரபாலினி பிரபாகரன் அவர்களே, விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற இயக்குனர் வைஷாலி அவர்களே, பத்திரிகையாளர் மைதீன் அவர்களே, அன்பிற்கினிய தட்சிணாமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கவிதா அவர்களே, PRO தம்பி குமரேசன் அவர்களே, விழாவினுடைய நாயகனாக அமர்ந்திருக்கின்ற ஐயா பரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற ஈழ நாட்டு சொந்தங்களே, தமிழ்நாட்டின் சொந்தங்களே, பத்திரிகையாளர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மிகைப்படுத்தி அவர்கள் யாரும் கூறவில்லை. நாடாளுமன்ற குழு கூட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் இருந்து கடந்து வந்து காலையில் தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுலாத்துறை தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பான விழாக்களை பற்றி, திருவிழாக்களை பற்றி இந்து குழுமத்தின் சார்பில் இணைந்து வெளியிட்ட ஒரு நூலினை வெளியிட்டு இப்பொழுது உங்கள் நிகழ்ச்சியை முடித்து மீண்டும் நான் நாடாளுமன்ற குழு கூட்டத்திற்கு சென்று மாலையில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் உள்ளவனாக வந்திருக்கின்றேன். இத்தனை பணிகளுக்கு இடையிலே இதற்கு முக்கியத்துவம் தந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. திரு பரமேஷ் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற அன்பினை வெளிக்காட்ட இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, பிரபாலினி போன்றவர்கள் எடுக்கின்ற முயற்சியை பாராட்டுவதற்கு, இவரை போல எல்லா பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவதற்கு, இசையிலே நாம் கொண்டிருக்கின்ற ஆர்வம் எந்த அளவிற்கு என்பதை நம்மை அறியாமல் மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கு இந்த விழாக்கள் பயன்படுகின்றன. ஆக இருக்கின்ற பணிகளை காட்டி வர இயலவில்லை என்று சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சிறிது நேரம் இருக்கலாம் என்று வந்தவனை நீண்ட நேரம் இருக்க வைத்தார்கள். இருந்ததில் ஒன்றும் வருத்தமில்லை. பிரபாவினுடைய உரையிலிருந்து அனைவருடைய உரையும் மனம் கவர்கின்ற அளவிலே இருந்தது. தம்பி சீனு அவர்கள் பேசுகிற போது பலவற்றை எடுத்து சொன்னார். நூலினை என்னிடமிருந்து பெற்று அதற்குள்ளாக ஒரு நல்ல இயக்குனர் என்பதற்கு அடையாளமாக அதில் சில பக்கங்களை படித்துவிட்டு அதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு பேசினார். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வானொலி இருந்தது. ஆனால் இசை என்று சொன்னால் இலங்கை வானொலி மட்டும்தான் நமக்கெல்லாம். பழைய தமிழ் பாடல்களை இலங்கை வானொலி போல இந்திய நாட்டினுடைய வானொலி நிலையம் ஒளிபரப்பியது இல்லை. சில பேருடைய உரைகளை கேட்டிருப்போம். அவர் இங்கே சொன்னதை போல விபுலானந்தரை பற்றி கூத்தபிரான் ஜெயங்கொண்டான் என்பதெல்லாம், ரேடியோ அண்ணா, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அதே போல நான் இவருடைய இந்த புகழ்பெற்ற பாடல், உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்ன அழைப்பது என்ற அந்த பாடல் நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த போது வந்தது. கல்லூரிக்கு சென்ற போது வேறு சில இலங்கை பாடல்கள் மிகவும் பிரபலமாகிவிட்டன. சின்ன மாமியை போன்ற பாடல்கள், சுராங்கனி போன்ற பாடல்கள் எல்லாம். ஆனால் இந்த பாடல் மனதிலே ஒலித்து கொண்டே இருக்கும். அவருடைய குரல், அந்த சொற்கள், அதில் இருக்கிற ஆழம், பொருள். ஆக அந்த நல்ல பாடலில் அவருக்கு கிடைத்த பரிசு என்பது பல விருதுகள் என்பது அல்ல. சிவமாலினியை போல ஒரு அருமையான பெண் அவருக்கு துணைவியாக கிடைத்திருக்கிறார். அந்த பாடல் அவரை நினைத்துதான் பாடியதாக கூட இந்த இடத்துல காணொலியிலே காட்டினார்கள். காதலை வெளிப்படுத்துவதற்கு கடிதங்கள் எழுதுவது தொலைதூரம் என்ற நிலையில், இப்போது இருப்பதைப் போல செல்லிட பேசிகள் இல்லாத நிலையில், வீடியோ கான்பரன்ஸ் இல்லாத காலத்தில் ஒரு பாடலின் மூலமாக அது காற்றிலே தவழ்ந்து வந்ததன் மூலமாக இந்தியாவில் இருந்த ஒரு சங்கீத பூசணத்தை கொண்டு சென்ற ஒரு கள்ளன் பரமேஸ் அவர்கள். எங்கள் கடமை இப்படி தொடர்வதோடு மட்டுமில்லை, நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. சீனு சொன்னார், ஒரு ஊர் அழிந்து விட்டது என்றார். இல்லை தம்பி, அழிக்கப்பட்டது.
கண்ணீரும் கம்பளையுமாக இவர்களெல்லாம் அங்கிருந்து தப்பி ஓடி பதறி வந்தது. 1.5 லட்சம் இன்னும் அகதிகள் இங்கு இருக்கிறார்கள், குடியுரிமை இல்லாமல். குடியுரிமை இல்லை என்றால் அங்கும் செல்ல முடியாது, இங்கும் செல்ல முடியாது, வேறு எங்கும் செல்ல முடியாது. அவர்களுக்கு ஆதார் அட்டை கிடையாது, அவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. உழைத்து சம்பாதித்தால் ஒரு சொத்து வாங்க முடியாது. அதற்காக அவர்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று நான் கொண்டு வந்த ஒரு திருத்தத்தை அந்த நாடாளுமன்றத்தில் தோற்கடித்தார்கள். அதற்கும் தமிழர்கள் தான் காரணம், நான் வேறு எதையும் சொல்ல விரும்பவில்லை. அது மாதிரி பல நேரங்களில் இவர்களை நினைத்து கண்ணீர் விட்டிருக்கிறோம், கை கொடுத்திருக்கிறோம், காப்பாற்ற வேண்டும் என்று துடித்திருக்கிறோம். இப்பொழுது ஓரளவிற்கு இங்கு வந்திருக்கிறவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், அங்கு இருப்பவர்கள் இன்னும் வதங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே ஒலிக்கப்பட்ட அந்த இலங்கை வானொலியின் குரல் நெரிக்கப்பட்டது. அதில் கேட்ட அருமையான இந்த தமிழ் மொழி இருக்கிறது அல்லவா, மொழி, அவர்கள் பேசுகிற மொழியே ஒரு அழகு மொழி, கொஞ்சு மொழி. நாம் பேசுவதெல்லாம் தமிழ் மொழி, செம்மொழி, அது கொஞ்சு மொழி. கேட்கிற போதே அப்படி உற்சாகமாக உணர்ச்சியாக இருக்கும். பேச சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். பிரபாலினியை நான் பார்ப்பதில்லை, பேசுவதைத்தான் கேட்பேன். சீனு தான் பார்த்து கொண்டிருப்பார், அவர் இயக்குனர் என்ற காரணத்தால். அதனால்தான் அவர் சொன்னார், தோற்றத்திற்கும் குணத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னார். எனக்கு பிரபா தொலைபேசியில் பேசினாலும் சரி, நேரில் பார்த்தாலும் சரி, அந்த தமிழும் அந்த குரலும் மட்டும்தான் என் காதில் கேட்கும். அதை இன்றைக்கு இசையாகவும் கேட்டேன். மகிழ்ச்சி பிரபா.
திரு திருச்சி சிவா அவர்கள் இந்த மேடையை வந்து அலங்கரிக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம். மிகவும் நன்றி உங்கள் வரவேற்பு ஐயா. திருச்சி சிவா சாரை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். 2007ஆம் ஆண்டுல இருந்து ராஜ்யசபால எங்களுடைய எம்பியாக தமிழ் மக்களின் சார்பில் பங்கேற்பு எங்களுக்காக தன்னுடைய குரல் கொடுத்து எங்களின் தேவைகளை அங்க பூர்த்தி செய்யறதுக்காக வாதாடி போராடி வரும் ஒரு நல்ல அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதன். எத்தனையோ நல்ல விடயங்களை அவர்கள் வந்து அங்கே பேசி நடாத்தி இருக்கின்றார். அதற்கு எல்லாருக்கும் முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்றதற்கு ஒரு கரகோஷம் கொடுத்துருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி ஐயா. உங்களை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வயசுல எனக்கு முதல்ல உங்களை மாதிரி தமிழே வராது. ஆனா என்னுடைய நான் உங்க மேல எவ்வளவு அன்பும் பாசமும் கௌரவம் வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியும். கடந்த 15 வருடங்களாக ஐயா எனக்கு ஒரு நல்ல ஒரு நலம் விரும்பி ஒரு நல்ல வெல்விஷ என்ன ஒரு நல்ல கெட்டதுலயும் என்னோட பங்கெடுத்து நீங்க எங்க குடும்பம் மேல வச்சிருக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் மிகவும் நன்றியை நான் கேட்டு சொல்லிக்கிறேன். இதுல வந்து அடுத்ததாக திரு சீனு ராமசாமி சார், அவங்க வந்து தேசிய அவார்ட்ஸ் வின் பண்ண இயக்குனர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞர். அவருடைய பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு.
மேகங்களின் பேத்தி என்ற ஒரு புத்தகம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் சார். ஸோ உங்க பொன்னான நேரத்தை எங்களோட இன்றைக்கு கொண்டு இங்கே எங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து சுருக்கமாகவே இன்னைக்கு பேசிக்கிறேன், ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்கோம், கொஞ்சம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க நேரம் ஆயிடுது. ஸோ அது மட்டுமல்ல, இன்னைக்கு திரு தீவான் அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கார். மிகவும் நன்றி மிஸ்டர் தீவான். என்னுடைய தோழி இயக்குனர் கேமராமேன் வைஷாலி அவர்கள் எங்களோட இங்கே வந்திருக்காங்க. மிகவும் நன்றி அம்மா. And Mister Dakshinamoorthy sir, he is from Bravo Music. இவங்க வந்து பல படங்கள் தயாரிக்கிறதும் மியூசிக் சேனல்ஸ் நடத்துறது அவங்க வேலை. அது மட்டுமில்ல, நான் அவரை வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். குயின் கோப்ரான்ற ஒரு ஆல்பம் நான் வந்து 2015 இங்கே ஆர்கேவி ஸ்டூடியோவில் வெளியிட்டு, அதுலேயும் வந்து திருச்சி சிவா சார் தான் வந்து தலைமை தாங்கி நடத்தினாங்க. அந்த விழா, அந்த ஆல்பத்தை வந்து எனக்கு இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணது மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி சார் தான். அவங்களோட பிரேவோ அந்த சேனல் தான். ஸோ அவங்கள வந்து மேடையில கூப்பிட்டு வச்சு எனக்கு கௌரவப்படுத்துறதுக்கு அன்னைக்கு மறந்தும் போச்சு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ பிஸியா இருந்து இந்த கடைசி நேரம் மட்டும் என்னுடைய சிடி எல்லாம் கொண்டு வரணும். அந்த காலத்துல சிடி இருக்கும் இல்ல, அதெல்லாம் கொண்டு வரணும். He was so busy, அங்கே எங்கே ஓடி திரியிருந்து நான் அவரை மறந்தே போனேன். அப்புறமா தான் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, அவர் மேடையில கீழே இருக்காரு. எனக்கு சும்மா பதறி போச்சு மனம் ஒரு நிமிஷம். I am so sorry, நான் அது வேணும்னே பண்ணல. இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேணும்னு நான் இதை சொல்லணுன்றது தான் என்னுடைய மெயின் நோக்கமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அந்த காலத்துல இருந்து எனக்கு எந்த இசைத்துறையிலையும் என்ன என்ன புத்தகம் தேவையோ இதோ எல்லாத்துலேயும் பக்கபலமா இருக்கிறது mister Dakshinamoorthy. Thank you so much. அது மட்டுமல்ல, இங்க இப்போ நாங்க வந்து என்னுடைய அப்பப்பாவை பத்தி நாங்க கொஞ்சம் சொல்ல விரும்புறேன். என்னுடைய அப்பப்பா மாவண்ணா பீதாம்பரம் அவர்கள், அவர் தமிழ் பண்டிதர் மற்றும் இந்து சமய விரும்பி. ஸோ அவங்க வந்து ஈழத்துல வந்து பெரிய பெரிய சாதனைகள் புரிந்தாலும் எங்களுடைய கலைகளை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை எல்லாம் அவங்க வந்து அந்த காலத்துல நிறைய கவிஞர்கள் போல, நிறைய புலவர்கள் போல பாதுகாத்து வந்தாங்க. எங்களோட ஈழத்துல வந்து எங்களோட ஒரு 35 வருஷமா எங்களுடைய சரித்திரங்கள் வந்து அழிக்கப்பட்டு வருகின்றன, தமிழ் சரித்திரங்கள். ஸோ அதுல வந்து இப்போ நாங்க போராடி இப்போதான் நாங்க மீண்டு வந்திருக்கோம். இந்த காலத்து கட்டத்துல என்ன மாதிரி பல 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 தமிழர்கள் வந்து தங்களுடைய சரித்திரங்களை தேடி அதுல பதிவு செய்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் என்னுடைய அப்பாவும் என்னுடைய அப்பப்பாவை பற்றி அந்த நினைவு மலரை ஒரு மீள்பதிவு செய்திருக்காங்க. அதுலதான் இந்த வந்து பிள்ளைப்பாட்டு கவிஞர் விபுல பீதாம்பரம் தமிழ்ச்சுடர் என்ற அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒரு நினைவு மலரா இருந்தாலும் அதுல வந்து பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. என்னுடைய அப்பப்பா வந்து ஒரு சுவாமி விபுலானந்தரின் முதலாவது மாணவர் என்றது மட்டுமல்ல, அதுல பல விஷயங்கள், பல சரித்திர விஷயங்கள் எல்லாம் அதுல அடங்கி இருக்கு. அதை நீங்க உங்களால் முடிந்த அளவுக்கு படிச்சு பாருங்க. ஏன்னா இது வந்து எங்களுடைய சரித்திரத்துல, இலங்கையில் நடந்த ஒரு சரித்திரத்துல ஒரு சின்ன ஒரு அங்கம் என்றாலும் நாங்க அதை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன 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 துண்டா எங்களை அழிச்சிட்டே வந்ததால எங்களுக்கு அங்கே இது தமிழர் பூமி தானா என்ற ஒரு கேள்வியே கேட்டுக்கிற அளவுக்கு இப்ப இருக்கும். ஸோ அது தமிழர் பூமி தான். ஆனால் நாங்க வந்து இந்த போரால நிறைய ஞாபகங்களை, நிறைய கலாச்சாரத்தை, நிறைய பண்பாட்டை, நிறைய உண்மைகளை அழித்து மறைத்து எங்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். அது என்ன நடந்துட்டு இருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் அது வந்து இப்படிப்பட்ட புதிய புதிய பதிவுகளால் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு, எங்களுடைய அடுத்த வாரிசுகளுக்கு நாங்கள் அதில் சொல்ல வேண்டும் என்று நான் தாழ்ந்து உங்கள்ட்ட வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்ததாக என்னுடைய அப்பா ஈழத்து மெல்லிசை மன்னன் எம்பி பரமேஷ். அவர் வந்து தன்னுடைய தமிழ் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டது அப்ப பார்த்து தான். ஆனா அது பிறக்கும் போது கலைஞர்கள் என்று சொல்லுவாங்க. நான் தலைக்கணத்துல பேசுறேன்னு நினைக்காதீங்க. நாங்க கற்றுக்கொண்டு சில கலைகளை செய்யலாம். பிறவி கலைஞன்ன்றது வந்து அது வேற, அது வேற எக்ஸ்ட்ரீம் லெவல். அந்த நான் வந்து இப்படிப்பட்ட அம்மாக்கும் சரி, அம்மா சங்கீத பூஷணம் சிவமாலினி பரமேஷ் அவங்களுக்கும் சரி, இப்படிப்பட்ட ஒரு அப்பாக்கும் சரி, நான் ஒரு மகளா பிறந்தது ரொம்ப ரொம்ப நான் பாக்கியமா நினைக்கின்றேன். என்னுடைய கடமைகள் வந்து சிலது இருக்கின்றது. ஏன்னா எங்க குடும்பத்துல வந்து இனி ஒரு இசை வாரிசு இருக்குமான்றது கேள்விதான். ஏன்னா நாங்க எல்லாரும் வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வெளிநாட்டுல வந்து எங்க தமிழ் மொழியையே நாங்க காப்பாத்துறது ரொம்ப போராடிட்டு இருக்கோம். என் குழந்தைங்களுக்கு நான் தமிழ் மொழி கத்துக் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் புரியும் அவங்களுக்கு, பேச மாட்டாங்க. ஸோ இந்த கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் அவங்களுக்கு கற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இனி அவங்க வந்து திருமணம் பண்ண போறது வந்து எங்க தமிழ் பெண்களான்றது அதெல்லாம் கேள்விக்குறிதான். ஸோ இது வந்து இது என்னுடைய குடும்பத்தில் வரும் கடைசி வாரிசு நான். ஈழத்து மெல்லிசை மன்னனின் எம்பி பரமேஷன் கடைசி வாரிசு நான் தான். ஸோ அதனால நான் வந்து இது என்னுடைய ஒரு பெரிய பொறுப்பாக வச்சிருந்தேன். என் அப்பாவை இங்க வந்து மரியாதை கொடுத்து அவருக்கு நல்ல கௌரவம் கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசைதான் இந்த விழா. அதான் அவங்க சொல்லியிருந்தாங்க முப்பெரும் விழான்னு சொல்லி. அப்ப பார்க்க அப்பா எழுதின புத்தகம், நான் வந்து அப்பாவுக்கு செய்யற கௌரவம். நான் மட்டுமில்ல, என்னுடைய சகோதரங்கள் எல்லாரும் ஜெர்மன்ல இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்க செய்யற ஒரு பெரிய கௌரவம் எங்களுடைய அப்பாவுக்கும் எங்களுடைய அம்மாக்கும். எங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. அவங்க ஆசீர்வாதத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்குன்றது வந்து நான் வந்து உறுதியாக நம்புகின்றேன்.
அண்ணன் சிவா அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, மக்கள் தொண்டராக, கொள்கை பேசுபவராக, உண்மையிலேயே பேசுவதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு பிறப்பாக, ஒரு ஒரு ஆயுதமாக தான் நமக்கு தெரியும். நான் அவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய ரசிகராக இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே பிரபாலினி அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து அண்ணன் திருச்சி சிவா அவர்களை வந்து இந்த விழாவுக்கு அழைச்சதுக்காக முதல்ல என்னுடைய தனிப்பட்ட பாராட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அண்ணன் பேசுவது மட்டுமல்ல, மிக இனிமையாக பாடக்கூடியவர். அதுவும் மொழியின் ருசி அறிந்து, கவிதையின் ருசி அறிந்து அனுபவித்து அதை பாடக்கூடிய, அது பழைய பாட்டெலாம் அண்ணன் பாட சொல்லி நீங்க கேட்கணும். குறிப்பாக ஹிந்தி பாடல்கள்லாம் ரொம்ப அற்புதமா பாடுவார். அதாவது இசைக்கு வந்து இசை வந்து ஒரு சர்வதேச மொழி. அந்தந்த ஊர்ல அந்த அவங்களோட தாய்மொழியில அது பாடப்படுது. அதனால வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழி பாடல்களையும் அவர் கேட்பார். அண்ணன் அவர்கள் ஹிந்தி பாடல்களை வந்து மிக அற்புதமாக பாடுவார். அதே மாதிரி வந்து தமிழ் பாடல்களை, தர்மதுரை வெளியான அந்த இரவு, நான் எடுத்த தர்மதுரை திரைப்படம் வெளியான அந்த இரவில் எனக்கு என்னை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் என்று முன்கூட்டியே சொன்னவர். அந்த படத்தை அங்குல அங்குலமாக அவர் ரசித்தவர். அதிலிருந்து தான் நான் அவரோடு வந்து ஐக்கியமான, நான் எடுக்கும் எல்லா படங்களையும் முன்கூட்டியே அவருக்கு நான் காட்டி விடுவேன். அப்படி இந்த அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் இருக்கிற மேடையில் அவர் அருகில் நான் இருப்பது எனக்கு ரொம்ப பெருமை. அந்த வாய்ப்பை எனக்கு தந்த பிரபாலனிக்கு என்னுடைய நன்றி. எனக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்க வந்து வைஷாலி, மிகச்சிறந்த கேமராமேன். அவங்களும் இவங்களும் சேர்ந்துதான் அந்த இலங்கையில் அந்த ஆட்டம் போட்டது. ஷூட்டிங் இலங்கையில், பாட்டு, இசை, தன்னுடைய கலா ஆர்வத்தை பூரா வெளிப்படுத்தின அந்த கடற்கரையில், அதுக்கு காரணம் அவங்க மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். குறிப்பாக அவங்க நல்லா மீன் குழம்பு வைப்பாங்க, அது எனக்கு தெரியும்.
ஒரு நாள் அவங்க வீட்டில் மீன் குழம்பு சாப்பிட்டேன், ரொம்ப பிரமாதமான மீன் குழம்பு. ஆனால் அதே சமயத்தில் ஃபோட்டோகிராஃபியும் அவைலபிள் லைட்டில் படம் எடுக்கிறதுக்கு ஒரு தனி ஆற்றல் வேணும். ஏன்னா லைட்டு நம்ம பண்ணி எடுக்கிறது வேற, கிடைக்கிற வெளிச்சத்தில் படம் எடுக்கிறது வேற. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அவைலபிள் ஃபோட்டோகிராஃபிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் அவங்க ஒரு மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். நான் வந்து பிரபாலினி அவர்களை வந்து நான் பார்த்த உடனே, நான் பழக ஆரம்பித்த உடனே நான் உண்மையிலே நினச்சேன், ஒரு தகப்பனுக்கு மகள் என்றால் இப்படி பிறக்கணும், ஒரு தகப்பனுக்கு மகள் என்றால் இப்படி பிறக்கணும். அண்ணன் திருச்சி சிவா அவர்களோடு நான் பழகியவன்ற முறையில் அவருடைய 2 பெண் பிள்ளைகளும் அவர்கள் அப்படி உள்ளங்கை 2 உள்ளங்கையில வச்சு தாங்கிறத நான் பக்கத்தில் வந்து பார்த்துருக்கேன். என்னை சிற்றப்பா என்று அழைக்கக்கூடிய அந்த பிள்ளைகள், அதில் ஒருத்தவன் கவிஞர், தன் தந்தையை பற்றி முழு, அதாவது இந்த விழாவுக்கும் அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கும் ஒரு டிஸ்கனெக்டட் கனெக்ஷன்ஸ் இருக்கு. என்ன, எப்படி இந்த பிரபாலினி தன் தந்தையை தன் உயிரில் சுமந்துகிட்டு இருக்காரோ அது மாதிரி அண்ணனுடைய பிள்ளைகள் இருவரும் அண்ணனை வந்து தன் உள்ளங்கையில தாங்கிறத நான் பக்கத்துல பார்த்திருக்கேன். தன் தந்தைக்காகவே ஒரு கவிதை நூலை ஒரு மகள் மூத்தவள் எழுதியிருக்காங்க. சின்ன பாப்பா, அது வேற மாத்தி சொல்லி அப்புறம் நைட் நான் திட்டு வாங்க முடியாது, ஃபோன் பண்ணி சித்தப்பா இப்படி நீங்க மாத்தி சொல்லிட்டீங்களே அப்படி. ஸோ அண்ணனுக்கு என்னுடைய வணக்கம். இந்த பிரபாலினி பத்தி சொல்லணும்னா நீங்க பார்க்குற தோற்றத்துக்கும் அவங்களோட நீங்க பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குழந்தை மாதிரி. அது பழகினா தெரியாது, ஒரு குழந்தை மாதிரி தன் தந்தையை வந்து அவ்வளவு உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒரு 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 சகோதரி. இந்த ஜென்ரேஷன்ல தான் இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பார்க்க முடியும். அடுத்த ஜென்ரேஷன்ல இப்படி இருக்குமான்றதுக்கு உத்தரவாதம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வெளிநாட்டில் இப்ப பிரபாலினிக்கு இருக்கிற இதே தவிப்பு தான் ஏறக்குறைய உலக லெவல்ல இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுடைய மன தவிப்பாயிருச்சு. ஏன்னா அதாவது படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் பார்க்கறதுக்கு தொடங்கிருச்சு. சின்ன வயசுல இருந்தே எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுகளுக்கு எதன் மீதும் ஒரு தீவிரமான ஒரு பிடிப்பு, ஈடுபாடு, நம்பிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையுமே பார்த்துருது. எல்லா ஆச்சரியங்களும் ஒரு குழந்தைக்கு 10 வயதுக்குள் முடிந்து விடுகிறது.
ஏன்னா படிக்கிற எல்லாருமே பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கிற இந்த இணைய வாழ்வுல பார்க்கிற எல்லாமே குடிப்பதற்கு தண்ணீர் பணம், இனி கொஞ்ச நாள்ல சுவாசிக்கிறதுக்கு பணம் வந்துடும். இப்ப பார்த்தாலே பணம், பார்க்கிற எல்லாமே பணம். பார்த்தா காசு, பேசினா காசு, தண்ணி குடிச்சா காசு. அப்ப இந்த மூணுக்குமே காசு ஆயிடுச்சு. இப்ப குடியிருந்தா காசு. அப்ப ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறதுக்கே செலவழிக்கணும், அதுக்கு சம்பாதிக்கணும், வாழ்நாள் எல்லாம் சம்பாதிக்கணும். இப்படியான ஒரு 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 காலகட்டத்தில், இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஒரு பெண் தன் தந்தையுடைய பாடலை, தன் தந்தையுடைய ஈழத்து மெல்லிசை மன்னர் எம்பி பரமேஷ் அவர்களுடைய அந்த பாடல்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி, இங்கே மட்டுமல்ல, இலங்கை முழுக்க நிகழ்ச்சி நடத்தி, இவர் என் தந்தை, இவர் என் தந்தை, இவர் இசையமைத்த பாடல், இது என்னுடைய தாயார், இவங்க ரெண்டு பேரும் காதலுக்கு வரும் இந்த பாடல், கிட்டத்தட்ட அவருடைய ஒட்டுமொத்த ஆல்பத்தையும் வந்து அவர் போட்ட எல்லா பாடல்களையும் மக்கள் மன்றத்தில் திரும்ப பாடி, ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி அழிந்து போன நகரம், அழிஞ்சு போன ஊர், பல ஊருக்கு பல பேருக்கு ஊரே இல்லை, பல ஊர்களில் தமிழர்களே இல்லை. அப்படியான ஒரு ஊர்ல, அப்படி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஊர்ல தன் தந்தையின் பாடலை தொடர்ந்து இசைத்து கொண்டே தன் தந்தையின் பெருமையை பேசிக்கொண்டே இருக்கிற பிரபாலினி பிரபாகரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுவும் ஈழத்து முதல் பெண் இசையமைப்பாளர் என்ற பெருமை கொண்ட தங்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்காக வேண்டிய நான் இந்த விழாவுக்கு வந்தேன். அதன் பிறகு அதனுடைய இனிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் சிவா அவர்கள் இந்த மேடைக்கு வந்தது. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணன் சிவா அவர்களை நான் இந்த மேடையில் இன்னைக்கு நான் சந்திப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த புத்தகமானது, புத்தகத்தை கையில் கொடுக்கவே இல்லை, புஸ்தகத்தை கையில் கொடுக்கவே இல்லை. கொடுத்துருந்தா நான் முழுக்க படிச்சுட்டு வந்து இதை பற்றி நான் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இவர் அவர் தந்தை ஒரு கவிஞராக இருந்திருக்கிறார், கவிஞர் விபுல பீதாம்பரம் கவிஞராக இருந்திருக்கிறார். அதை பற்றி இவர் அவருடைய சரிதையை எழுதியிருக்கிறார். இந்த முக்கியமாக இந்த நூலில் நான் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இதை பார்க்கும்போதே எனக்கு ஒரு விஷயம் தெரியுது. இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் வர்த்தகம் மட்டுமல்ல, வாழ்வியல் உறவு எவ்வாறு இருந்தது என்பதை இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கமே எனக்கு சொல்லியது. அதில் குறிப்பாக அன்றைய கலைமகளின் ஆசிரியர் திரு கீவா ஜெகநாதன் அவர்கள், கீவாஜா அவர்கள், இவருடைய தந்தைக்கு ஒரு இரங்கற்பா எழுதியிருக்கிறார். அன்றைய கலைமகளின் ஆசிரியர் கீவா ஜெகநாதன் அவர்கள், கீவாஜா என்று சொல்லக்கூடிய ஜெகநாதன் அவர்கள் இவருடைய தந்தைக்கு வந்து ஒரு இரங்கற்பா எழுதியிருக்கிறார். அந்த இரங்கற்பாவோடு இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை முழுவதுமாக படித்துவிட்டு எனது கருத்துக்களை முகநூலில் நான் பதிவு செய்கிறேன். பிரபா, என்னை அழைத்தமைக்கு நன்றி.
தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருந்து நான் தமிழ்நாட்டை பற்றி பேசுவது எனக்கு ஒரு ஒரு அந்தரம் என்று சொல்வார்கள், அப்படி இருக்கிறது. நன்றி திருச்சி சிவா அவர்களே. திருச்சிக்கும் எனக்கும் பல தொடர்பு இருக்கின்றது. அதாவது சுவாமி விபுலானந்தர் அவர்கள் இறுதியாக சொற்பொழிவாற்றியது திருச்சி வானொலி நிலையத்தில். அந்த நேரத்தில் ஜெயங்கொண்டான், கூத்தபிரான் என்ற இரு அறிவிப்பாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் மூலம்தான் நான் அறிந்தேன். இன்று அவர்கள் இல்லை, காலம் சென்று விட்டார்கள். சுவாமி விபுலானந்தர் அருகில் இருந்தவர் என்னுடைய தந்தையார் பீதாம்பரன் அவர்கள். என்னுடைய தந்தையாரின் மடியில் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மயங்கி விழுந்தார்கள். அப்பொழுது மட்டக்களப்புக்கு அவரை எடுத்து சென்றார்கள். அங்கு ஆடி மாதம் ஆரையம்பதியில் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் காலமானார்கள். அந்த தொடர்பு என்னவோ எனது மகளுடைய குயின் கோப்ரா நிகழ்ச்சிக்கும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலும் வந்து எனக்கு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய திருச்சி சிவா அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக் கொடுக்கின்றேன். சீனு ராமசாமி அவர்கள் பேசிய பேச்சை கேட்டால் அதனால் நான் என் பேச்சை பேசவே இல்லை. நானே என்ன கூற நினைத்தேனோ அதையெல்லாம் அவர் கூறிவிட்டார். அவைதான்.